காளையார்கோவில் அருகே முத்தூர் கிராமத்தில் முன்னின்ற விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
ரொம்ப நம்மை கரைத்துக் கொண்டு இணைத்துக் கொண்டு வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைதான் இந்த உயர்ந்த முறை. இதோ
சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி அருகே முத்தூர் கிராமத்தில் மிகவும் பழமை பெற்ற முன்னின்ற விநாயகர் கோவில் மகா கும்பாபிஷேகம் நேற்று முன்தினம் மாலையில் முதல் கால யாக பூஜையுடன் தொடங்கப்பட்டு நேற்று காலையில் இரண்டாம் கால யாக பூஜைகள் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பூஜை செய்த புனித கலங்களை சிவாச்சாரியார்கள் யாகசாலையில் இருந்து எடுத்து வந்து கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் செய்தனர். பின்னர் மூலவர் விநாயகருக்கு மற்றும் நவகிரக மூர்த்திகளுக்கு மகா அபிஷேகம் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் கிராமத்தார்கள் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு வழிபட்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.